ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய புதனுக்கு ஒரு புதிய பூக்கோலம் போட்டிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ இந்த கோலத்தை பார்த்துக்கிட்டே நேற்று செவ்வாய்க்கிழமைக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன், கேளுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் ஏசுமணி சிஸ்டர் தான். கோலம் போடுறீங்க, அதில் புள்ளியும் கொஞ்சம் மேலே போடுங்களேன், அப்போத்தான் நாங்களும் எழுதி வச்சுக்கலாம், நோட்டில் போடுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. சாரி ஏசுமணி சிஸ்டர், நீங்கன்னு இல்லை, இன்னும் 2-3 சிஸ்டர் சொல்கிறாங்க கோலம் போடும்போது புள்ளி சைடில் எழுதுங்கன்னு. ஆனால் எனக்கு ஓகேன்னு சொல்லிடுறேன், அடுத்து திரும்பி எடிட் பண்ணும்போது அதை நோட் பண்ணுறதுக்கே மறந்துடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவிலேருந்து நான் முயற்சி பண்ணுறேன். அடுத்ததும் புள்ளி எண்ணிக்கை தெரியவில்லைன்னு ஏசுமணி சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சிஸ்டர், இனிமேல் வர்ற வீடியோவில் கண்டிப்பாக புள்ளியை மென்ஷன் பண்ணுறேன். அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான். இன்று இந்த கோலம் தான் வாசலில் போட்டேன், கலர்ஃபுல்லாக இருக்கிறது, அருமை அருமை சிஸ்டர், வாசலே மங்களகரமாக உள்ளது, வாழ்த்துக்கள் அம்மு சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister உங்களோட விஷுக்கு. அடுத்ததாக நம்ம சாருமதி சிஸ்டர் தான். சூப்பர் கோலம் அருமைன்னு சொல்லி 1.5 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. அடுத்ததாக நம்ம பி கலையரசி சிஸ்டர் தான், அதாவது கனகா சிஸ்டர் தான். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க, லவ் you அக்கா, உங்கள் மருமகள் கலையரசி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறாள், ரொம்ப நல்லா இருக்கிறாள், சூப்பர் கோலம் அப்படின்னு சொல்லி கலர்ஃபுல்லாக எல்லா கலர்லேயும் ஹார்ட்டு கொடுத்து நிறைய ரோஸ் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kanaka sister, உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டீங்க. Love you love you Kanaka sister. அடுத்ததாக சங்கேஸ்ன்ற ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாகவும் நம்ம அமுதா சிஸ்டர் தான். பூக்கோலம் சூப்பர், அருமையோ அருமை, வாசலில் போட்டால் அதை விட அருமையாக இருக்கும், good afternoon sister, God bless you அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister, very good afternoon sister. அடுத்ததாக நம்ம தமிழரசி சிஸ்டர் தான். கோலம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Tamilarasi sister. அடுத்ததாக ஜாக் ஐடியிலேருந்து விஜி சிஸ்டர் தான். தாமரை கோலம் அருமை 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 சகோதரின்னு சொல்லி 1.5 லைனுக்கு மேலே ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Viji sister. அடுத்ததாகவும் நம்ம ஏசுமணி சிஸ்டர் தான். ஸ்டார் பூக்கோலம் சூப்பர், வாசலில் அலங்கரிக்கும் அருமையான கோலம்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து பட்டர்ஃப்ளை கொடுத்துருக்காங்க. Thank you so much Yesumani sister. அடுத்ததாக தங்கராஜா அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Thangaraja. அடுத்ததாக ரேவதி சிதம்பரம் ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Revathi sister. அடுத்ததாக தேவி ஸ்ரீ சிஸ்டர் தான். சூப்பர் கோலம், வெரி நைஸ் சிஸ்டர்னு சொல்லி 1.5 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devi Sri sister. நம்ம சித்ரா சிஸ்டர் தான். கோலம் போட்டேன், நன்றாக இருந்தது, கோலம் அருமை அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister.
அடுத்ததாக பரத்ராஜ் ஐடியிலேருந்து நம்ம ஈஸ்வரி சிஸ்டர் தான் கோலம் சூப்பர்னு சொல்லி சூப்பர் சிம்பிள் கொடுத்து ரோஸ்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. இவ்வளோ நேரம் நான் படித்த கமெண்ட்ஸ் எல்லாம் மார்னிங்காக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு வந்த கமெண்ட்ஸ். ஈவினிங்காக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு வந்த கமெண்ட்ஸ் தான் இப்போ படிக்க போகிறேன். காயத்ரி சிஸ்டர் தான் ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் நைஸ் கோலம் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Gayathri sister. அடுத்தது அமுதா சிஸ்டர் தான் அம்முவின் கோலம் பார்த்து தினமும் வகை வகையான கோலம் போடுறேன், அம்முவிற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் சொல்லியிருக்காங்க. Thank you, thank you so much Amudha sister. அடுத்ததும் அமுதா சிஸ்டர், எனக்கு கோலம் என்றால் ரொம்ப பிடிக்கும், அதுவும் அம்முவி கோலம் கலர்ஃபுல்லாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக தீனா ரைட்லேருந்து ஐயம் பிரியா, காப்பி ரைட்ஸ் இல்லாமல் தினமும் உங்கள் கோலத்தை தான் காப்பி அடிக்கிறேன் அக்கா, அனைத்தும் அருமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர் படிக்கிறதுக்கு கமெண்ட்டே. நானும் ஃபஸ்ட்டு காப்பி ரைட்ஸ்னதும் ஏதோ கொஸ்டின்ஸ் தான் கேட்க போகிறீங்க போல், என்னடா அது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். கடைசியில் ரொம்ப சூப்பராக இருக்குது சிஸ்டர் இந்த டைலாக்கு, காப்பிரைட் இல்லாமல் காப்பி அடிக்கிறேன்னு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. Thank you so much Priya sister. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்காக எவ்வளோ டிசைன் வேணாலும் நான் கோலம் போட தயாராக இருக்கேன். Thank you so much உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கும். இந்த கோலம் புதன்கிழமைக்கான இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களோட லைக்கையும் உங்களோட அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க. Thank you, thank you so much sisters.